நம்ம இனியா இருந்துகிட்டு இப்போ கை தட்டிக்கிட்டே மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவுக்கு அல்லு விட போறது. அதாவது மாயா இருந்துகிட்டு எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்ததுக்கு அப்புறமா தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? இந்த இடத்துல இனியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா சொல்றது எல்லாத்தையுமே கேட்டு கடைசியில மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம, என்ன மாயா நீ வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச தப்ப நியாய நியாயப்படுத்தணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? என்னால உன் அப்பா செத்தாரு அப்படின்னா நான் ஒரு காரணம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன ப்ளேம் பண்ணிட்டு நீ தப்பிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்காத. நீ செஞ்ச ஒரு தப்பாலையும் நீ அதாவது நீ பண்ண அசிங்கத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா உன் அப்பா வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனாரு. நான் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து திருட வச்ச மாதிரியும், நீ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எதுவுமே தெரியாத குழந்தை மாதிரியும் இருந்த மாதிரியும், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ விக்ரம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கியா நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இனியா இருந்துட்டு இப்போ இந்த இடத்துல மாஸ்க் காட்டி இந்த மாயாவை உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த லேடி யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம விக்ரம் கிட்ட மாயா தெளிவா சொல்லிட்டாங்க, நீ வந்து இப்போ நான் விக்ரம கூ அதாவது இனியாவை கூட்டிட்டு வா, இனியாவை கூட்டிட்டு வந்தேன்னா நான் எல்லா உண்மையுமே சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இனியாவும் வந்து இப்போ கூட தான் வந்திருக்காங்க. ஆனா முதல்ல விக்ரம் மட்டும் உள்ள போயிட்டு இந்த மாயா கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. இனியாலாம் வரமாட்டா, நீ வந்து இப்போ உண்மையை சொல்லு, எதுக்காக வந்து இப்போ இனியாவை கொல்ல பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம இனியா இருந்துட்டு மாயாவை பார்த்துட்டு தான் வெளியவே நிற்கிறாங்க. எதுக்காக இவ வந்து இப்போ என்ன இப்படி பண்ணியிருப்பா, ஒரு வேளை வந்து இப்போ என்ன என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் நீங்கள் முதல்ல போயிட்டு அந்த மாயா கிட்ட விசாரிங்க, மாயா என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ பார்க்கணும். ஏன்னா என்கிட்ட ஒரு மாதிரியும் உங்ககிட்ட ஒரு மாதிரியும் கண்டிப்பாக அவள் பேசுவா, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இப்போது விக்ரமை மட்டும் உள்ள அனுப்பிச்சிருக்காங்க. உள்ளே போன விக்ரம் கிட்ட மாயா இருந்துட்டு இப்போது அவ தரப்பு நியாயத்தை மட்டும் சொல்கிறாங்க. என் அப்பா செத்ததுக்கு காரணமே இனியா தான், அது மட்டும் இல்லாமல் நான் லவ் பண்ண உங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் அடைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அவள் பக்கம் நியாயம் இருக்க மாதிரி அவள் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற தப்பை எல்லாத்தையுமே விட்டுட்டு அதாவது அதில் நடந்த விஷயத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். இதை கேட்டதுன்னா இனியா மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல், என்ன மாயா உன் அப்பா செத்துட்டாரு, அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சொல்லிட்டு இப்படி மொட்டையாக சொன்னா எப்படி, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே உயிரை விட்டாரு, அது எல்லாத்தையுமே சொல்லு. அதை விட்டுட்டு நான் என்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா உன் அப்பா செத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்களாம் நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இனியா மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் மாயா திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாம, என்ன சொல்ற இனியா நீ, ஏற்கனவே உனக்கு மாயாவை தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமா விக்ரம், இவ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட காலேஜ் மேட் தான், என்னோட ரூம்மேட்டும் தான். அதாவது இவ வந்து இங்கிலீஷ்ல வந்து சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு அத வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர திருடி மாட்டிக்கிட்டா. அதாவது மாட்டிக்கிட்டா அப்படின்றத விட, இது எல்லாமே தப்புன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் பிரின்சிபல் கிட்ட இவள வந்து பார்த்தீங்கன்னா மாட்ட வச்சேன். ஆனா அந்த பிரின்சிபல் இருந்துட்டு அப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. கடைசியில அவ செஞ்ச தப்பால இப்போ அவங்க அப்பாவோட உயிரே போயிடுச்சு. அத வந்து பார்த்தீங்கன்னா என் மேல வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து பழி சொல்றா அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.